Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளவே வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்துக்கோங்க. வெறும் கடாயில் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் வறுக்கும் போதே உங்களுக்கு நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் நல்ல கலர் மாதிரி பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப்பு ஜீனி சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு 4 ஏலக்காவோட விதையை மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாசிப்பயிறு நல்லா ஆறிடுச்சு. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே நம்ம வறுத்து அரைச்சி வச்ச அந்த பச்சை பயிறு பவுட்ரை இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்ல வாசனையாக இருக்கும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வரும், பச்சை கலரில் வரும். இப்போ இதில் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கலக்க கலக்க நிறம் மாறி நம்ம பச்சை பயிரோட கலர்லேயே பச்சை கலரில் வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். ஒரு 1/4 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு சுகரை இதில் சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச நட்ஸையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஜீனி எல்லாம் நல்லா கலக்கும்போது ஜீனி நல்லா மெல்ட் ஆகி நம்ம லட்டு உருட்டுற பதத்துக்கு வரும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஜீனிலாம் நல்லா மெல்ட் ஆகி நம்ம லட்டு உருட்டுற பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது ரொம்ப சூடாக இருக்கும். கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் இருக்கட்டும், ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நம்ம லட்டை நல்லா கலந்து விட்டுட்டு உருட்டிக்கலாம்.
ரொம்ப ஆற விட்டுட்டு உருட்டிங்கன்னா உருட்டுறதுக்கே வராது. இந்த சூட்லேயே நல்லா நல்லா அழுத்தி பிடிச்சி உருட்டிக்கோங்க. இப்போ நான் இந்த சைஸுக்கு உருட்டியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நீங்கள் உருட்டிக்கோங்க. இப்போ இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சத்தாகவும் இருக்கும். நீங்கள் வந்து நல்லா உருட்டும் போது மேலே ஒரு முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் வச்சு உருட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம லட்டு செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.